வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது அன்னம் என் கைவண்ணம். இன்னைக்கு நான் செய்ய போகிறது ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி, kudamilagai paruppusadham, capsicum dal rice. மூணு மீடியம் சைஸ் capsicum சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். ஒன்றரை கப்பு சாதம் உப்பு போட்டு உதிர் உதிராக வடித்து வச்சுருக்கேன். வானொலி அடுப்பில் வச்சு ஒரு கப்பு துவரம் பருப்பு, ஒரே ஒரு வரமிளகா, இதை ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். எங்கள் ஆற்றுல காரம் கம்மியாக தான் சேர்த்துப்போம், அதனால தான் நான் ஒரு மிளகா வச்சுருக்கேன். காரசாரமாக வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் ரெண்டு மூணு மிளகா கூட வச்சுக்கலாம், விறு விறுன்னு காரசாரமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு செவக்காக வறுக்கணும். இதை பாதி வறுந்தோன்னே அடுப்பை சின்னதாக வச்சு வறுக்கணும், இல்லைன்னா ஒரு சைடு கரிஞ்சு போயிடும், இன்னொரு சைடு வறுகாமையே இருக்கும். அதனால ஈக்குவலாக வறுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுறேன். செவந்தெடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போடணும். இதை மிக்சி ஜாரில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையை போட்டு அந்த இதையும் நல்லா வறுத்துக்கலாம். ஏற்கனவே காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் கூட அதை கூட போட்டுக்கலாம். நல்லா மொர மொரன்னு எடுத்து இதையும் இந்த மிக்சி ஜாருக்குள்ளே டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வறுத்ததுக்கு உப்பு போடுறேன். இதை ஆற வச்சு நல்லா பொடிக்கணும். திருப்பியும் வானலியை அடுப்பில் வச்சு நல்லெண்ணெய் விட்டுக்கணும். கொஞ்சம் தாராளமாக விட்டுக்கணும். ஒன்றரை ஸ்பூன் கடுகு போடுறேன். கடுகு வெடிச்சு விட்டு அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு போடுறேன்.
செவந்தெடுத்து ஒரு ஸ்பூன் ஜீரகம் போடுறேன். கொஞ்சம் கருவேப்பிலை போடுறேன். நறுக்கி வச்ச capsicum இதோட போடுறேன். கேப்சிகமுக்கு தேவையான உப்பு போடுறேன். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி. இந்த ஒரு வாட்டி நல்லா கலரி கொடுக்கணும். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். அதுவே தண்ணி விட்டுக்கும். நம்ம விட்ட உடனே போட்ட உடனே விட்டுன்னு கொடுத்து, அதனால கொஞ்சமாக விட்டால் போதும். அடுப்பை ஹையில் வச்சு கொதிக்கிறது வரைக்கும் வச்சுருக்கணும். இது அப்பப்போ கலரி கொடுக்கணும். பாதி வெந்துடுத்து. இப்போ கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி இருக்கும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மிக்சியில் பருப்பு, மிளகாய், கருவேப்பிலை பொடிச்சு வச்சோம் இல்லையா, அந்த பொடியை இதில் சேர்க்குறேன். இப்போ பொடி போடும்போது கொஞ்சம் தண்ணி இருக்கணும், இல்லைனாக்கா ரொம்ப ட்ரை ஆகிடும். அந்த தண்ணியை இந்த பொடி இழுத்துண்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ கலரி கொடுத்துடலாம். இப்போ சாதத்தை சேர்த்துடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்தா ஈஸியாக கலர முடியும்.
Capsicum dal rice kudamilagai paruppusadham ready ஆயிடுத்து.